எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. மலச்சிக்கல் ஒரு மனச்சிக்கல், இந்த மாதிரி தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் இல்லையா?
Information is wealth.
மலச்சிக்கல்னு சொன்னாலே பாடாப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு இல்லையா? அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதோட பிரச்சனை புரியும். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இந்த மலச்சிக்கல் வந்து பெரிய தொந்தரவாக இருந்துகிட்டே இருக்குங்க. சில நேரங்களில் வெளியே சூடு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு மலச்சிக்கல் வரும். சில பேருக்கு குளிர்காலத்தில் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டீ குடித்தா தான் வெளியவே போகும். அந்த மாதிரி பல பிரச்சனைகளில் நம்ம தவிச்சிட்ருக்கோம் இல்லையா? இதுக்கு என்ன தான் மருந்து மாத்திரை எடுத்தாலும் இது சரியாகாது. நம்ம அன்றாட வாழ்வில் சாப்பிடக்கூடிய உணவில் பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரது மூலமாக இதை நம்ம தடுக்க முடியும். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ஒரு பத்து நம்ம ஊர் உணவு, தமிழ்நாட்டு உணவு, நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவு. இதை நம்ம சாப்பிட்டு வரும்போது அப்படியே லைஃப் லாங்காக மலச்சிக்கல் இல்லாமல் வாழ முடியும். அப்படிப்பட்ட பத்து உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கா இல்லையா, எத்தனை நாளாக இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மலச்சிக்கலை போக்குறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு உணவில் முதலாக பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி. ராகி கஞ்சி கூட பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் அதிகமாக இருக்குது. இந்த ஃபைபர் வந்து மலத்தை இலக்கி வெளியேற்றதில் முக்கியமான பங்கு வகிக்குது. ராகி இடியாப்பம், ராகி தோசை அப்படி கூட வந்துடுச்சு, அதுவும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பனானா, நம்ம ஊர் வாழைப்பழம். அதுவும் நாட்டு வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, சில ஊரில் பேயன் பழம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பழ வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கட் ஹெல்த் இருக்கு இல்லையா, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. மூணாவது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை போக்குறதுக்கு சாப்பிட வேண்டியது கீரை. கீரையில் நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு ஒரு அரு மருந்துனே சொல்லாங்க. பசலைக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி பல வகையான கீரைகள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கீரை கூட்டாகவோ கீரை குழம்பாகவோ வச்சு சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை பறந்து போயிடும். நாலாவது பார்த்திங்கன்னா கொள்ளு. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. மலச்சிக்கலை போக்குறதுக்கும் கொள்ளு ரொம்ப முக்கியம். அதாவது மலச்சிக்கலை கொல்றதுக்கு கொள்ளு சாப்பிடணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொள்ளு தெரியும் இல்லையா உங்களுக்கு? குதிரை சாப்பிடக்கூடிய உணவு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி கொள்ளை நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணி மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயந்தான் நம்மளுடைய தேங்காய் சட்னி. இதில் பார்த்திங்கன்னா தேங்காயில் குட் ஃபேட்டு, அதாவது நல்ல கொழுப்பு அதிகம் நிறைஞ்சிருக்குங்க. இது நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா மலத்தை இழக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. மலச்சிக்கலை போக்குறதுக்கு ஆறாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம் இருக்கு இல்லையா, இதை சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பறந்து போயிடும். ஏழாவது பார்த்திங்கன்னா ப்ரௌன் ரைஸ். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஜீரக சம்பா அரிசிலாம் இருக்குல்ல, இதை வந்து இந்த பொன்னி அரிசி அதுக்கு பதிலாக, அதாவது வெள்ளை அரிசி பதிலாக இந்த மாதிரி ப்ரௌன் ரைஸை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சி வரும், மலச்சிக்கலும் நீங்கும். எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா vegetables and fruits. Citrus fruits இருக்கு இல்லையா, ஆரஞ்சு, லெமன் அந்த ஃப்ரூட் ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், கொய்யாவாகட்டும், நெல்லிக்கனி ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கலை போக்குறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. மலச்சிக்கலை போக்குறதுக்கு ஒன்பதாவது பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டட்டோ.
சீனிக்கிழங்கு இல்லைனா வந்து சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, சுகர் பேஷண்ட் கூட இதை சாப்பிட்லாங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து இதில் கம்மி தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து ஃபைபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மலத்தை இலக்கி டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. கடைசியாக பத்தாவதாக மலச்சிக்கலை போக்குறதுக்கு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செய்முறை சொல்கிறேன். கொஞ்சமாக மிதமான சூட்டில் ஒரு கப்பில் வெந்நீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஹனி இருக்கு இல்லையா, தேன், அதை விடுங்க. லெமனை புழிஞ்சு விடுங்க. இதை காலையில் எஞ்சோன்னே நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியாகி வயிறு குளிர்ச்சியாகி மலச்சிக்கல் ஈஸியாக மறைஞ்சிரும். இப்போ சொன்ன இந்த பத்து உணவுகள் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை போகிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இது போக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.